அதோட தூத்துக்குடியில அவருடைய கால் படாத இடமே கிடையாது. சைக்கிள்ல தான் எல்லா இடமும் வருவாங்க. நாங்க அறிய சைக்கிள்ல தான் வந்து எல்லார் வீட்டுக்கும் வருவாரு. தூத்துக்குடிக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்து விருப்ப ஓய்வு, அந்த விருப்பம்லாம் கிடையாது, ஓய்வு பெற்று உடனடியாக நம்ம சங்க பணியில முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவங்க. தியாகராஜன் சார் வீட்டுல தான் இருப்பாரு. நாங்க எல்லாரும் அங்கதான் போய் பார்ப்போம். சார் வீட்டுல இருப்பாங்க. நாங்க அதே மாதிரி அவர்கிட்ட இன்னொரு நல்ல குணம் என்னன்னா, லாட்ஜில் தங்க மாட்டாரு, யார் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாரு, யாருடைய வீட்லயா தான் சாப்பிடுவாரு. அதோட இன்னொரு நல்ல குணம் என்னன்னா, ஒரு ட்ரிப் ஒருத்தரை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா கரெக்டா திருப்ப அவங்கள வந்து ஞாபகம் வச்சு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அதோட எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பிஜேபியில நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் ஊக்கம் ஆக்கம் அளித்தவங்க முக்கியமான ஆளு அவர் தான். அதோட என்னுடைய பர்சனல் அனுபவம் என்ன அப்படின்னா, 96 தேர்தல், 96 தேர்தலில் அவங்க தான் அமைப்பு பொதுச் செயலாளர். திருநெல்வேலியில அந்த ஹோட்டல்ல எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம். இப்பெல்லாம் எல்லாரும் மாவட்ட தலைவர் போட்டி சண்டை போடுறீங்க, இதுக்கு சண்டை போடுறீங்க, வேட்பாளருக்கு சண்டை போடுறீங்க. அப்பெல்லாம் யாரும் வேண்டாம் வேண்டான்னு ஓடுவோம். அப்ப என்னைய கூப்பிட்டு ஏன் ஒதுங்கி நிக்கிற அப்படின்னாரு. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை அப்படின்னாரு. நீ தான் வேட்பாளர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயோ ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கெல்லாம், எப்படி அந்த அளவுக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டு அப்படின்னு சொன்னா முன்னேற்றணும் அப்படின்னு நிறைய நிர்வாகிகளை அடிக்கடி தொடர்புல இருப்பாங்க. வீட்டுக்கு வருவாங்க. எங்க வீட்டுக்கே 2 தடவை வந்திருக்கிறாங்க, 3 தடவை எங்க வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. அதோட இன்னொரு நல்ல குணம் அவர்கிட்ட என்ன உண்டு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்னா எல்லாரு கூடயும் பழகி ஞாபகம் வச்சு அடிக்கடி தொடர்புல இருக்கக்கூடிய, அதாவது சங்கத்தின் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதோட இப்ப கடைசியா நாம பார்த்தது எப்படின்னா, நம்ம நயினார் நாகேந்திரனுடைய இதுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது உடம்புக்கு ரொம்ப முடியாம இருந்தாங்க. அப்பவுமே வந்து கண்டிப்பா நான் பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து, அதாவது கட்சி கொடுத்த வேலைகளை அப்படியே முழுமையாக பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு இது, ரொம்ப எளிமையானவர். நாங்க சைக்கிள்ல வந்தாருன்னா ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கினாரு. உடனே நாங்க வந்து ஐயோ கார் இல்லையே அப்படின்னோம். கார் யார் கேட்டா உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து, அப்ப இந்த அசோக் பவன் ஹோட்டல் அந்த இதுல உண்டு, தந்தி ஆபீஸ்க்கு ஏத்தால, அங்க தங்க வச்சு அங்கேயே சாப்பாடு வாங்கி கொடுத்து, உடனே எங்க போனாலும் நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல சாதாரண மக்கள்கிட்டையும் நல்ல பழகக்கூடிய ஒரு மனிதர். எல்லாத்துக்கும் மேல அப்படின்னு சொன்னா நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு பணம் இல்லாம எவ்வளவு சங்கடப்படுறோங்கிறது நல்ல உணர்ந்தவர்.
அது மாதிரி அப்பெல்லாம் எப்படின்னா தலைவர்கள் வந்தா டிக்கெட் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ரூபா இருக்காது. ஒவ்வொருத்தட்டியா பிரிப்போம். உடனே கேட்பாரு, ட்ரெயின்ல வச்சு கேட்பாரு, யார்ட்டெல்லாம் வாங்கின நீ ரூபா அப்படிம்பாரு. இல்ல ஜி நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு. இனிமே அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஏன்ட கேளு நான் தரேன் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு நான் எங்க கூட எல்லாம் அவ்வளவு நல்ல ஒரு பழகின ஆளு. அதே மாதிரி என்னுடைய மகா கல்யாண பத்திரிகையை கொண்டு போய் சென்னையில ஒரு மீட்டிங்ல வச்சு கொடுத்தேன். ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ என்னைக்குனாலும் உங்க வீட்டு கல்யாணங்களுக்கெல்லாம் இந்த விஐபியை கூப்பிடுன்னு நினைக்காத, அப்படி நினைச்ச அப்படின்னா நீ டென்ஷன்லேயே இருப்ப, ஆனா உங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி 2016ல பத்திரிகை கொடுத்தா 2018ல என் பொண்ணு குழந்தை பெற்றிருக்கும் போது வந்தார். நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்ன பத்தியா உங்க வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு நல்ல ஞாபக சக்தியோட உள்ள ஒரு நல்ல மனிதர். அவருடைய வாழ்க்கையில நம்ம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம கடுமையாக உழைச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கான அங்கீகாரம் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது. அதே மாதிரி மண்டைக்காடு இதுல வந்து அவருடைய இதை வந்து நம்ம வந்து சாதாரணமா மதிப்பிட முடியாது. அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் மேல அவருக்கு அப்படி ஒரு பிரியம் உண்டு. ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா, அதே மாதிரி சரவணன் மேல ரெண்டு பேரையும் விடவே மாட்டார். எங்க வந்தாலும் ஐயோ ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டியா சரவணன் சொல்லிட்டியா அப்படின்னு அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். நம்ம எல்லாம் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி அவர் கண்ட கனவு தமிழ்நாட்டுல தாமரை மலரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல கடுமையாக இந்த நாள்ல நம்ம எல்லாரும் உறுதியேற்போம்.